கோப்ராவும் வைப்பரும்.
அது கடிக்கனாலே ரொம்ப தொல்லை தரும்.
ஏய் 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 வாங்கண்ணா, அண்ணா கை தானே எடுக்கிறேன்.
டேடி பாரு, இங்க திரும்பி பாரு, snake கார்டன் போட்டோ. இங்க பாரு, மொட்டை அடி எல்லாமே இங்க பாரு.
ரெடியா?
மேல
ஸ்டிக்கில் எடுக்கிறாங்க, கை விட்டு எடுக்கிறாங்க. அதான் இங்கே எடுக்கணும் சார். விஷம் எடுக்கிறாங்க பாம்புல இருந்து. நல்லா கவனிச்சு பாருங்க. ஏய் இருப்பா, ஒரு ஆள் வராங்க.
காமன் கேட் தானே இது?
ஆமாங்க, பாருங்க, பார்க்க மாட்டேங்கிறோம்.
அது எவ்வளோண்ணா? இப்போ வெளி பெருசாக இருந்து போச்சு அது. அதோட ஏஜ் cobra.
ஒரு 8 வருஷத்துக்கு பாம்பா இருக்கும் சார். அது 5 வருஷத்துக்கு பாம்பா இருக்கும், 3 வருஷம்.
என்னதுண்ணா அது அடியில வயிற்றுக்கு அடியில
மார்க் பண்ணுறாங்க. அந்த விஷம் எடுத்துட்டுன்றதை அடையாளம் பண்ணுறாங்க. ஏன்னா இவ்வளோ பாம்பு இருக்குல்ல, கரெக்டு சேஞ்சஸ் மாறிடும்.
ஓ கரெக்ட்.
எந்த பாம்புலேருந்து விஷம் எடுத்துன்றது கன்ஃபியூஷன் ஆகும்.
விஷம் செக்ரேட் ஆகிட்டே இருக்குமா? அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் செக்ரேட் ஆகுது விஷம்? செகண்ட்ஸ்ல.
அப்போ நான் போய் ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறாங்கப்பா? உங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறார் பாரு.
அதான் ரொம்ப அக்ரெசிவா இருக்கு.
படையாப்பா பாம்பு இல்லை சார் இது. பாருங்க பாருங்க, பாம்பு
அப்பா.
அப்பா அங்கே பாரு, அப்பா அங்கே பாரு,
காலையில் தெரியல
அப்பா அங்கே பாரு, என்ன மாட்டேங்கிறாங்க பாரு.
மேடம், அந்த கப்பை உள்பகுதியில் பார்க்கணும். வேர்வை துளி மாதிரி சின்ன ட்ராப் தான் இறங்கும். கொயால தண்ணி வர மாதிரிலாம் வராது. நல்லா கவனிச்சு பார்க்கணும். அது இறங்குது பாருங்க, ஸ்மால் ட்ராப் ஒரு ட்ராப் இறங்குது பார்த்தீங்களா? விஷம் வர்றதுக்குன்றது தான் சார். இல்லை சார், நம்ம எச்சில் மாதிரி சார் அது. ஆமாம்,
ஏய் அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
கண்டிப்பாக 100 பேரை கடிக்கிட்டாலும் 100 பேருக்கு விஷம் இறங்கும் மேடம். கடிக்கும் போது அந்த பாம்போட பல்பகுதி வந்து நம்ம எலும்புல டச் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, பாம்பு கடிக்காது, டைம் எடுத்துக்கும். ஏன்னா அந்த பல்லில் வலி ஏற்பட்டுடும். அதனால் அடுத்தால பைட் பண்ணாது. இந்த மாதிரி சீருவாங்க, புரியுதுங்களா? கடிக்க மாட்டாங்க, கோவப்படுவாங்க, அவ்வளோதான். இந்த விஷயம் தான் நம்ம உயிரை காப்பாற்றக்கூடிய மருந்து, இந்த ஆன்டிவெனமை. இதை வந்து குதிரையோட பாடியில் இன்ஜெக்ட் பண்ணி தான் அந்த ஆன்டிவெனத்தை கண்டுபிடிக்கிறாங்க ஃபார்மா கம்பெனி. நாங்கள் வந்து பவுடராக மட்டும்தான் கன்வெர்ட் பண்ணி தரோம். அந்த பவுடரை அவங்க தான் ஆராய்ச்சி நிறுவனத்தில் கன்வெர்ட் பண்ணுறாங்க. காட்டுவாங்க பாருங்க பாம்போட விஷம்.
பாரு, அப்பா என்ன பாரு.
ஆமாம், 5 மணிக்கு மேலே லேபில் கொடுத்து பவுடராக மாற்றிடுவோம். இங்கேயே மாற்றிடுவோம். இங்கேருந்து தனித்தனியாக தான் விஷத்தை எடுப்போம், மிக்ஸ் பண்ண மாட்டோம்.
அவரே தான் பாருங்க.
కుడుసం వదిలేస్తాను.
பாம்பு சீதர்.
cobra ఆల్ఫా మే
தான் cobra
నాగుపాము.
நாக்பாம், cobra நாக்பாம், banded cobra, banded cobra.
నా పైన ఉండేది రైట్ ఏమో అది కుడుసం ఇడిదానికి రెడీగా ఉంది
This is banded cobra. Banded. Yeah. Cobra.
ఇది ఇదేరా
Appa cobra.
నాగుపాము ఒకటి కట్టపాము కదమ్మా.
புஸ்ஸுன்னு சொல்லல சார், புஸ்ஸுன்னு.
அது மேல் தான் அது.
ஆமா ஆமா,
அது மேல். இது ஃபீமேலா?
இது ஃபீமேல்.
నాగుపాము కట్టపాము రెండు
ஃபீமேலா?
அண்ணாமலை படையப்பா பாம்பு தான். கோவப்படுது. அந்த துணி போனோடனே அந்த துணிக்கு பிடிக்கல, அதுக்கு என் பக்கத்துல எடுத்துட்டு வராதன்னு சொல்லுது.
கோபுர.
பாம்புக்கு அனைத்துக்குமே காது கேட்காது, சரிங்களா?
కట్టపాము నాగుపాము రెండు
காது இல்லை பாம்புக்கு.
అది
எப்படிலாம் நடக்கிறோமோ அப்படிலாம் பார்க்கும் பாருங்க. எந்த டைரக்ஷன் வந்தாலும் அந்த டைரக்ஷன்ல பாக்குதுங்களா?
ஆ
இப்போ அதோட டார்கெட் நான் தான், அதோட எதிரி நான் தான், அதோட ஃப்ரெண்டு கிடையாது, சரிங்களா? என்னோட ஃப்ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான், இது கிடையாது. ஏன்னா இது பழகாது, ஞாபகம் வச்சுக்காது, ஞாபக சக்தின்றது கிடையாது, மெமரியே கிடையாது பாம்புக்கு. இது ரிவெஞ்ச் பண்றது, நாடக சீரியல்லாம் காட்டுறாங்கல்ல,
మామూలుగా నాగపాము పగపడతాను కదా, ఇది
ஆ
சும்மா பொய் தான், அது உண்மை கிடையாது.
జ్ఞాపకమే ఉండదు, పగబట్టవు అని చెప్తాను.
இதெல்லாம் பழி வாங்குற மாதிரி ஒரு எண்ணம் கிரியேட் பண்ணி கடவுள் வச்சிருந்தாருன்னு வச்சுங்க, மக்கள் தொகை வருஷத்துக்கு வருஷம் இன்க்ரிமெண்ட் ஆகாது, குறையும், புரியுதுங்களா? வருஷத்துல 45 முட்டையிடும் ஒரு வருஷத்துக்கு. 45 குட்டிக்கிட்டே சொல்லலாம், உங்க அப்பாவை அடிச்சு சாவடிச்சு உனக்கு வந்தான், அவன் வம்சத்தையே அழிச்சிட்டு வந்துருங்கன்னு அனுப்பிச்சு விட்டதுன்னு வச்சுக்கோங்க. 45 குட்டி வந்துடானா நம்ம வம்சம் இருக்காது, புரியுதுங்களா? அதெல்லாம் நாடக சீரியலுக்கு தான் செட் ஆகும், உண்மைக்கே செட் ஆகாது.
இது கழிச்சா எத்தனை அவர்?
4 மணி நேரம் டைம், 4 மணி நேரத்துக்குள்ள ஹாஸ்பிட்டல் போகணும்.
4 மணி நேரம். இது நான் இந்த சாஸ்கல்டு வைப்பத்தான் விஷம் கம்மியா இருக்குதுலயே.
கம்மி, ஆனா பாதிப்பு அதிகம்.
எப்படி நான் பாதிப்பேன்?
கை கால்லாம் வந்து நம்மளுக்கு வீக்கம் அடையும்.
வீக்க மாட்டேங்குது,
அந்த இடத்த வந்து ஒரு 5 மணி நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்த என்னால் வலி தாங்க முடியல, அதை கட் பண்ணிடுங்க நம்மளே சொல்லுவோம். இல்லை சூசைட் பண்ணிக்கிற லெவலுக்கு போயிடுவோம்.
அந்த அளவு பெயின் இருக்கும்.
பெயின் கொடுக்கும் பயங்கரமா, புரியுதுங்களா?
ஆனா சாஸ்கல்டு வைப்பர் வந்து 2 நாள் டைம் இல்ல. இது காமன் கைரேட்டுக்கு 1 மணி ஒரு நல்ல இதுக்கு வந்து 3 மணி நேரம்
1 மணி நேரம், 3 மணி நேரம்,
3 hours,
இதுக்கு
4 மணி நேரம்.
4 hours.
4 மணி நேரம்
அதுக்கு அடுத்தது
இருக்குதுல. லென்த்தி வந்து நல்ல பாம்பு தான் இல்ல.
தமிழ் வசார, தெலுங்கு வசார, 2 பாம்பு இல்ல 3 பாம்பு வசார.
பாம்பு சாப்பிடக்கூடிய உணவுகள் எலிகளை சாப்பிடும், தவளைகள், பறக்க முடியாத பறவைகள், பறவை கொடுக்குற முட்டை, தண்ணி நல்லா குடிக்கும். புரியுதுங்களா? உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிரினமும் தண்ணி குடிக்கணும். அது ஏன் தெரியுமா? அந்த உணவை ஜீரணம் அடைகிறதுக்கு தான் அந்த தண்ணி. தண்ணி குடிக்கலன்னா உணவு ஜீரணம் அடையாது. பாம்பு இந்த பால் குடிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல.